கண்ணே சந்திரமதி, உன் கால்களுக்க கண்ணம் சிவக்க காடு மேடெல்லாம் உன்னை நடத்தி கொண்டு வந்தேனே, இந்த நன்றி கெட்ட பாவியை நீ மன்னித்து விடு.
நாதா, சச்சரவம் தேடியது போல என்ன வார்த்தை சொன்னீர்கள்?
தமிழ் வார்த்தையில் தான் சொன்னேன் இந்துமதி.
இந்துமதி இல்ல சார், சந்திரமதி. நாதா, என்னையா தேடுகிறீர்கள்?
அடச்சி, உன்னை இல்லை கண்ணே, நாம் இருவரும் சேர்ந்து ஈன்றெடுத்தோமே ஒரு புதல்வன், அவன்தான் லோகு. எங்கே அவன்?
தாசன் தானே? குழந்தை லோகிதாசன் குரங்கு பழத்தையும் கொய்யா பழத்தையும் தின்று தன் கொடுமையான பசியை போக்கிக் கொள்ளுகிறான் பிராமணநாதா.
பிராமணநாதாவாவது நாயுடுநாதாவாவது என் பிராணனை வாங்காத, பிராணநாதான் சொல்லு.
நாதா, நமக்கு இந்த சோதனை போதாதா?
மாதா என்று போற்றும் பெண்மணியே, நீ ஒரு சாதா இல்லை. நீ ஈன்றெடுத்த மகன் லோகிதாசனும் ஒரு சோதா இல்லை. என்ன செய்வது? விதி நம்மை வீதிக்கு அழைத்துக் கொண்டு வந்து விட்டது. இருந்தாலும் கார் உள்ளவரை
ஹரிச்சந்திரன் காலத்துல ஏரியா காரு.
அருவீதி பெட்ரோல் ஓடுகின்ற காரை நான் சொல்லவில்லை. மழை வருவதற்கு முன்னால் மேக கூட்டங்கள் காட்டுமே, அதை சொன்னேன்.
அப்ப சரி,
பொன் இழந்தேன், பொருள் இழந்தேன், யானை இழந்தேன், பூனை இழந்தேன், முடி இழந்தேன், நான் உயிராக மதிக்கின்ற குடி இழந்தேன்.
பர்மிட் வாங்கி குடிக்கலாமே.
பாதகா, நான் சொன்னது மதுபானத்தை இல்லை, மக்களை, அப்படிப்பட்ட செல்வங்களை, அப்படிப்பட்ட தெய்வங்களை எல்லாம் நான் இழந்து விட்டு தவிக்கிறேன். ராணி, ராணி, நான் என் செய்வதா? ராணி,
ஆமா சார், இந்த மேடையில நிறைய ஆடி கிடக்கு, பார்த்து நில்லுங்க.
என்ன பிராணில இருக்கிறது ஒண்ணு, நீங்க பேசுறது ஒண்ணா? ஏடா ஏடா இது, ஏடா சிலமாரு நின்று இருக்க? ஏ, உனக்கு என்னடா வச்சிருக்கோம்? என்னடா
மாமா, ஆடி நாடகம் பார்க்க வந்திருக்கிறா, மூணு நாலு வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறா. அவளை பார்த்த உடனே வாயில வசனம் வரல, உடம்புல நெருப்பு வரல.
எங்கடா வந்திருக்கோம்? வந்து ஆணையும் இல்லை கோணியும் இல்லை, போய் பாரு. உன் தலையில தான் காரியம். மண்டு ஆணி வந்துடுவாருன்னு பயந்துன்றது இல்லையோ அந்த பிரம்மன் அட வச்சு அருமையா நல்லா ரசிச்சுட்டு இருக்கா. அதுக்கு நல்லா அழைக்கணும்.
இந்துமதி, பெரியோர்களே, தாய்மார்களே, இதோ வருகிறாளே அந்த நடையாள். இவள்தான் என்னுடைய ஆருயிர் மனைவி சந்திரமதி. என் காலம் சரியில்லாத காரணத்தால் இவளை நான் ஏலத்திலே விடுகிறேன். யாரா பொண்டாட்டே?
நான்சென்ஸ். பொம்பளை வச்சு பிசினஸ் பண்ற நீ ஒரு ஆம்பளை.
ராணி,
என்ன ஆளு? நான் என்ன பழைய ப்ராப்பர்ட்டி நினைச்சேன்? பப்ளிக்கா நிக்க வச்சு ஆக்ஷன் விடுறேன்.
ஐயோ, ஆடியன்ஸ் எல்லாம் கலாட்டா பண்றாங்க, நீ உள்ள போறாணி.
முடியாது. நான் இப்போ நடிக்குது, இவங்க எல்லாம் பாக்குது. ஆடியன்ஸ் இப்போ லோகதாசன் பாம்பை கடிச்சுதான், பாம்பு செத்து போச்சு. இப்போ பாம்பு கடிக்குது, நான் பேசுது பரமு.
முடியா?
இப்போ நான் ஒரு மூஞ்சில குத்துறேன், சீக்கிரம் செத்து போ. Oh, my son, Lokidas, உன்னை ஸ்னேக் கடிச்சு நீ செத்து போயிட்டு எனக்கு லேட்டா மெசேஜ் கிடைச்சு இந்த ஆட்டோல வந்து.
பாக்கில வர்றதானே?
பாட்டி பேசுனேன். Please see my face. Lokidas, உன்னை பத்து மாசம் இந்த வயிற்றுல சுமந்து பெற்றேன். நீ என்னத்துக்கு ஃபயர் விட்டு பொறுக்க போனே? கேஸ் அடுப்பு இல்ல?
இப்பதான் உன்னை மூஞ்சில குத்தம், இது அப்புறமா தான் சீனு.
அப்புறம் இல்ல, தப்பா இல்ல. நீ கீப் படிவ.
போமே.